அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க போறது நினைத்த பெண்ணை வசியம் செய்வது எப்படி. இது ஒரு சின்ன ஒரு தாந்திரிக முறை தான், ரொம்ப சிறப்பான முறை, நல்லா வேலை செய்யும், கொஞ்சம் பவர்ஃபுல்லான முறை. இதெல்லாம் வந்து கரெக்டா கொஞ்ச நேரத்துல அதுக்கான விஷயங்கள் தெரியும். நீங்க இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு நீங்க அங்க கொண்டு புதைச்ச உடனே உங்களுக்கு இந்த விஷயத்துல மாற்றங்கள் தெரியும். இந்த நான் இதுல ஒரு எந்திரம், இந்த எந்திரத்தை எப்படி வரையணும், இது என்ன மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லணும் அப்படிங்கிற தாந்திரிக விஷயத்தை சொல்றேன். வசியம்ங்கிறது எதுக்காக பயன்படுத்தலாம்னு சொன்னா, பிரிந்து போன கணவன் மனைவி இவங்களை வந்து வரவழைக்கிறதுக்கு இந்த வசிய வேலைகள் பயன்படுத்தலாம். அதே போல ஒரு சில பேர் கருத்து வேறுபாடால கொஞ்சம் அங்கங்கே ஒதுங்கி எடுத்து இருப்பாங்க, ஒரு நல்ல ஒரு இணக்கம் இருக்காது, அதனால கூட இந்த வசிய வேலைகளை பயன்படுத்தலாம். குடும்பம் எல்லாமே ஒற்றுமையா இருக்கணும், உங்க சொந்தக்காரங்க எல்லாமே இன்னார் வந்து என்கிட்ட சேர்ந்தா நல்லா இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு வசியம். ஆணுக்கு ஆணை வசியம் பண்ணலாம், ஆணுக்கு பெண்ணை வசியம் பண்ணலாம், தொழில் விஷயங்களுக்காக வசியம் பண்ணலாம், ஒரு மேலதிகாரிகளை வசியம் பண்ணலாம். இப்படி சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு வசியம் பண்றதுக்கு. எல்லாமே வசிய வேலைகள் தான். அப்ப அந்த வசியம் பண்றதுக்கு ஒரு ஈஸியான மெத்தடு நான் இப்ப சொல்றேன். இது பெண்ணையும் பண்ணலாம், யாருனாலும் நீங்க வசியம் பண்ணலாம். இதுக்கான மெத்தட் நான் ஒரு எந்திரம் படத்துல கொடுத்திருக்கிறேன், எந்திரம் வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இந்த எந்திரத்தை என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு மஞ்சள் நிற காகிதம், மஞ்சள் நிற பேப்பர், அதாவது சார்ட் பேப்பரா இருந்தா கொஞ்சம் திக்கா இருக்கும், இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் நல்லதுக்கு இல்லை. மஞ்சள் நிற சார்ட் பேப்பர் எடுத்துக்கோங்க. சார்ட் பேப்பர் இதை ஒரு ஆறுக்கு ஆறு அல்ல நாலுக்கு நாலு இந்த சைஸ்ல கரெக்டா சதுரமா கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிக்கிட்டு மோதிர விரலா, மோதிர விரல், இடது கை மோதிர விரல் இருக்கு இல்லையா, இடது கை மோதிர விரல், இடது கை மோதிர மோதிர விரல்ல ஒரு ஊசியால ஒரு சின்ன ஓட்ட ஒரு குத்து குத்துங்க. குத்துனா கொஞ்சம் பிளட் வரும். அதுக்கு பிறகு ஒரு இங்கு பேனா, மையடிச்சு எழுதுவோம் பார்த்தீங்களா, இங்கு பேனா, அந்த பேனாவை எடுத்து அந்த மை ரத்தத்துல வச்சு வச்சு இந்த எந்திரத்தை அப்படியே எழுதணும். அந்த எல்லோ கலர் பேப்பர்ல இந்த இடதுகை மோதிர விரல்ல உள்ள ரத்தத்தால எழுதணும். அதுல வந்து மத்தியில கிரீம் இன்னாருங்கிற பெயர் இருக்கு. அப்ப இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகள் இன்னார் அப்படிங்கிற பெயரை அதுல சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கிரீம் கிரீம், வெளிப்பக்கத்துல ஸ்ரீம் ஸ்ரீம், இந்த விஷயங்கள் தான் இதுல எழுத வேண்டியது. இந்த எந்திரத்தை அப்படியே உங்களுடைய ரத்தத்தாலேயே எழுதணும். எழுதிக்கிட்டு நீங்க பண்ண வேண்டியது, அந்த பேப்பரை கையில வச்சுக்கிட்டு ஒரு நூத்தி எட்டு தடவை நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லணும். ஓம் கிரீம் ஸ்ரீம் இன்னார் மகள் இன்னார் வசிய வசிய சுவாகா. இது அந்த பேப்பரை கையில வச்சுக்கிட்டு லேச எண்ணெய் ஊதுபத்தி எண்ணெய் காட்டிங்க, வேற எதுவுமே எடுக்க வேண்டாம். ஊதுபத்தி மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு அகல் விளக்கு எண்ணெய் வச்சுக்கிங்க. அவர் சாட்சியாக, அக்னி சாட்சியாக சொல்றது. அப்போ வந்து அந்த எல்லோ கலர் பேப்பரை ஊதுபத்தியில காட்டிக்கிட்டு அப்படியே அந்த புகையில காட்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் நூத்தி எட்டு தடவை சொன்னீங்கன்னா போதும். சொன்ன பிறகு இந்த இதை என்ன பண்ணணும்னு சொன்னா இந்த பேப்பரை அப்படியே சுருட்டுங்க. சுருட்டிக்கிட்டு நல்லா சாம்பிராணி புகை, சாம்பிராணி போட்டு நல்லா சாம்பிராணி புகையில காட்டிக்கிட்டு மனசார நினைச்சுக்கோங்க, எனக்கு இன்னார் வந்து எனக்கு உடனே வசியமாகணும் அப்படி சொல்லிட்டு இது பண்ணணும். இது என்ன கிழமை பண்ணணும்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை இந்த விஷயத்த பண்ணணும். இது வந்து குரு ஓர சுக்கிர ஓரையில பண்ணணும். அதை போல சுக்கிர ஓரையில நீங்க என்ன பண்ணணும்னா பக்கத்துல எங்கேயாவது தோட்டமோ எங்கேயோ ஒரு இடத்துல கள்ளி செடி இருக்கான்னு பார்க்கணும். பக்கத்துல எங்கேயாவது கள்ளி செடி இருக்கான்னு பார்க்கணும். கள்ளி செடி இருக்கக்கூடிய இடத்துல போய் கள்ளி மூடு பகுதி அடிப்பகுதி இருக்கு இல்லையா, கள்ளியோட மூடு பகுதி அடிப்பகுதியில ஒரு சின்ன பள்ளம் தோண்டி இந்த பேப்பரை புதைச்சிக்கிட்டு புதைச்சி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல ஒரு முட்டையை மட்டும் உடைச்சு போட்டுக்கிட்டு நீங்க வந்தீங்கன்னா போதும். அதுக்கு பிறகு கரெக்டா உங்களுக்கு ஒரு ஒரு சில நேரங்கள்ல ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு என்ன ஆகும், மாற்றங்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். அவங்க வந்து யார பேர் எழுதி நீங்க வசியத்துக்காக அந்த இடத்துல புதைச்சி வச்சீங்களோ என்ன ஆகும், அவங்க வந்து உங்க பக்கம் அப்படியே வர ஆரம்பிப்பாங்க. ஒரு வித்தியாசமான அவங்க அடிக்கடி வந்து உங்களை உங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறது, ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுல வந்து வேலை செய்யறது ஒரு சில மோகினி தேவதைகள் தான், வசியத்துக்காக ஏற்படக்கூடிய ஒரு சில மோகினி தேவதைகள் தான் வந்து வேலை செய்யும். அவங்களுக்கு தான் அந்த முட்டைகள்லாம் போட்டு வர்றது. கள்ளி மூட்டுல ஒரு சில தேவதைகள் வந்து குடியிருக்கும். இந்த தேவ அதுக்காக தான் கள்ளி மூடு, கள்ளி கள்ளி இருக்கு இல்லையா, அந்த கள்ளி மூட்டுலாம் ஒரு சில விஷயங்கள் உண்டு. இசைக்கு கூட அந்த இடத்துல இருக்கும். இசைக்கெல்லாம் உடனேக்கு உடனே ஏவலுக்கு போய் முட்டை போட்டோன்னு ஏவலுக்கு போய் உடனே ஆளை இழுத்துட்டு வரும். யாருக்கு என்ன காரியம் நடக்கணும் அப்படிங்கிற விஷயம் அதுல இருக்கும். அதனால இந்த விஷயங்களை வந்து பயன்படுத்தி பாருங்க. நிச்சயமா இது ரொம்ப ஈஸியான மெத்தட். ஒரு மஞ்சள் நிற பேப்பர் எடுக்கணும், பேப்பர் எழுதிட்டு நம்ம இடது கை மோதிர விரல்ல இருந்து ரத்தம் எடுத்து அப்படியே எந்திரம் எழுதி ஒரு நூத்தி எட்டு மந்திரம் சொல்லிட்டு அப்படியே கள்ளி மூட்டில கொண்டு புதைச்சிட வேண்டியதான். முடிஞ்சு, காரியம் முடிஞ்சு. உடனே குயிக்கா. இதெல்லாம் ஈஸியான வசிய முறைகள். இந்த முறைகள்லாம் பயன்படுத்தி பாருங்க, நல்ல ஒரு பலன் இருக்கும், நல்ல விதமா இருக்கும். இதை நாலு பேருக்கு சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள்ட்ட சொன்னா தனக்கு தானே பண்றதுதான் இது பெஸ்ட். மற்றவங்களுக்காக பண்ணா எனக்கு தெரியல, ஆனா வந்து தனக்கு தானே நீங்க பண்ணிக்கணும், அதுதான் நல்லது. நன்றி, வணக்கம். தவறாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.